சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல தமிழகத்துல வந்து மும்முனை போட்டி தான் இருக்கும் அப்படிங்கறத இன்றைய பேச்சா இருக்கு. ஏன்னா திமுக வந்து ஒரு வலிமையான கூட்டணி, மதச்சார்பற்ற கூட்டணி அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க.
எஸ்
அதிமுக வந்து ஒரு மெகா கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து என்ன மாதிரியான மெகா கட்சிகள் இருக்கு அப்படின்றத நீங்க தான் சொல்லணும். Annamalai யின் தலைமையில ஒரு வெற்றி கூட்டணி. சோ இந்த மூணு பேருக்குள்ளதான் அந்த போட்டி இருக்கு. சோ இவர்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்? யார் வந்து முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடத்தை பிடிப்பாங்க சார்?
சார், நான் வந்து மூன்றரை முனை போட்டின்னு சொல்லுவேன் சார். ஏன்னா சீமானை விட்டுறோம் சார். சீமானை வந்து எல்லாரும் வந்து விட்டுறீங்க, அது தப்புங்க. சீமான் வந்து இன்னும் ஒரு ஆறுல இருந்து எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்காருங்க. ஸோ அதனால் நீங்க வந்து ஆறு அது இன்னும் அவருக்கு வந்து அந்த ஒரு அவருடைய அந்த கரும்பு விவசாய சின்னம் கிடைக்கல இப்போ. அது கிடைக்காதனால வேணா அதுக்கு ஒரு இறக்கம் இருக்குமான்னு தெரியல. பட் ஆனால் அதனால வந்து அவருக்கு ஒரு பெரிய தாக்கம் இருக்கும் அப்படின்னு நான் யோசிக்கல. ஒரு ஆறுல இருந்து எட்டு பர்சன்டேஜ் இப்போதைக்கு இருக்கு. அதை நம்ம வந்து ஒரு இன்டா ஸோ அதனால மூன்றரை முனை போட்டின்னு தான் பார்க்கிறேன். இதுல ஃபர்ஸ்ட் நான் வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்னு சொல்லிடுறேன். dmk கூட்டணி ஃபர்ஸ்ட், பாஜக கூட்டணி ரெண்டாவது, அதிமுக கூட்டணி மூன்றாவது. இப்படிதான் இருக்கும் ரிசல்ட் என்பது என்னுடைய அபிப்பிராயம். போத் இன் நம்பர்ஸ், இது எம்பிக்கள் வெற்றி பெறுவதிலையும் சரி, ஓட் ஷேர்லையும் சரி. திமுக வந்து ஒன்று, நம்ம வந்து ஸ்டாலின் வந்து ஒரு நான் பாராட்டத்தக்க இடத்துல ஒரு இடத்துல இருக்கார். அதை நம்ம அங்கீகரித்தே ஆக வேண்டும். அதை பத்தி நாம் வந்து கண்டிப்பாக அக்னாலஜ் செஞ்சாகணும். ஏன்னா கலைஞர் அவர்கள் உயிரோடு இருந்த போது கூட கூட்டணி எல்லாம் அமைச்சிருக்கார். ஏன்னா இது வரைக்கும் திமுக கூட்டணி இல்லாம ஒரு அப்பார்ட்மெண்ட் எலெக்ஷன் கூட கண்டெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதனால அது கூட்டணி இல்லாமல் அவர்களால் போயே சேர முடியாது. அவர்கள் யாராவது ஒருத்தவங்க வந்து காவடி தூக்கத்துக்கு இருந்துகிட்டே இருக்கணும். கருணாநிதி அவர்கள் இருந்த போது கம்யூனிஸ்டுகளோட கூட்டணி வைப்பார். ஆட்சி அமைச்ச பிற்பாடு ஒரு சின்ன போராட்டம்னா கம்யூனிஸ்டுகள் எதிர்த்து நிற்பாங்க. அந்த யார் போராட்டம் பண்றாங்களோ அவங்களோட கூட நிற்பாங்க. ஆனா ஸ்டாலின் அவர்கள் அமைச்ச கூட்டணி கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுகள் இன்டாக்டா இருக்கு. ஏழு எட்டு ஆண்டுகள் இன்டாக்டா இருக்கு, மாறவே இல்லை. சில பல ஒரு வருத்தங்கள்லாம் இருந்தா கூட இன்டாக்டா இருக்கு. திருமாவளவன் இந்த வேங்கை வயல் போன்ற தலித்து சமூகத்திற்கு ஏற்பட்ட பல விஷயங்களை பற்றி வாயை கூட திறக்காம இருக்கார். ஜாக்டோஜியோ போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், கம்யூனிஸ்ட் எங்க இருக்காங்கன்னே தெரியல. பல போராட்டங்கள். கம்யூனிஸ்ட்ன்றவங்க அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரியான ஒரு கட்சி இருக்கான்னு கூட தெரியல. இருபத்தஞ்சு கோடி ரூபா வாங்கி அடகு வச்சுட்டு போயிட்டாங்க சித்தாந்தத்தை. அவர்கள் ஒரு ஒரு காஸ்மெட்டிக்கா கூட அதுக்கு ஒரு ஆதரவு எதிர்ப்புன்ற மாதிரி எதையும் பேசல, வாயை மூடிட்டு இருக்காங்க.
காங்கிரஸ் என்ன செய்வது என்று தெரியாம தலைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ ஒப்பீனியன் போல்லாம் சொல்றபடி பார்த்தா இருபது பர்சன்டேஜ் ஓட் ஷேர் இருக்குன்னா அவங்க வந்து ஒரு தெனாவட்டா இருக்கணும். பட் காங்கிரஸ் ப்ராபப்ளி மற்ற மாநிலங்கள்லாம் வந்து அடி வாங்கிட்டு இருக்கிறதுனால இங்க இவங்களுக்கு அடங்கி போய் இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. எடப்பாடி அங்கதான் தப்பு பண்ணாரு. ஐந்து மாநில தேர்தல் முன்னாடியே வெளில வந்ததுக்கு காரணம், ஐந்து மாநில தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாதிரியே பற க கரு கருத்து கணிப்பாளர்கள் சொன்னாங்க பாஜக பெரிய வெற்றி பெறாது, ராஜஸ்தான்ல ஒண்டி தான் ஒரு வெற்றி கிடைக்கும், மத்திய பிரதேஷ்ல தோத்துருவாங்க, சத்தீஸ்கர்ல தோத்துருவாங்க அப்படிலாம் சொன்னாங்க. But I think June July மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நான் வந்து சத்தீஸ்கர்ல வெற்றி பெறுவார்கள் சொல்லிட்டு வந்தேன். ஜேவிசி நம்ம நண்பர் வந்து செப்டம்பர் மாசம் அங்க போயிட்டு பார்த்துட்டு கண்டிப்பா வெற்றி பெறுவாங்க அப்படின்னாரு. அது வரைக்கும் அவரும் டவுட்ஃபுல்ல இருந்தார். எனக்கும் முன்னாடி வந்து என்னுடைய நண்பர் ஸ்ரீகுமார் என்று பெங்களூர்ல இருக்கார். நாங்க மூணு பேருமே நிறைய விஷயத்துல கலந்து ஆலோ ஆலோசிப்போம். இந்த மாதிரி ஒரு டேட்டாலாம் வந்து பேசும்போது அவர் வந்து ஜூன் மாசமே சொன்னார், சார் இல்லைங்க சத்தீஸ்கர்ல இவர்கள் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் ஜாஸ்தின்ட்டு. மத்திய பிரதேஷ் அதே மாதிரி வந்து கண்டிப்பா வெற்றி பெறுவாங்கன்னு இந்த லேண்ட்ஸ்லைடு விக்டரி இருக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. ராஜஸ்தான் பெரிய விக்டரி. ஸோ எடப்பாடி என்ன நினைச்சாரு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாதிரியே ஆகும், அப்போ பாஜக தன் காலில் வந்து விழும், அண்ணாமலையை வீக்கி நீக்கி நீக்கிறதுக்கு உண்டான ஒரு முயற்சி செய்யலாம், அண்ணாமலையை நீக்கிட்டா பாஜக நம்ம கா நம்ம அடிபணிந்து இருக்கும், நம்ம கூட கூட்டணி தான் இருக்க தவிர வேற வழி இல்லைன்னு நினைச்சாங்க. அது ஒரு பெரிய தவறு. இன்னொன்னு, வெளியில வந்த பிற்பாடு அந்த மூ ஐந்து மாநில தேர்தல்கள் முடிவுக்கு அப்புறம் என்ன நினைச்சாங்க, பிளஸ் இந்த சனாதன எதிர்ப்பு இதெல்லாம் சதா சனாதனத்தை பத்தி மிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் பேசினது, அது இந்தி கூட்டணியில எதிரொலிச்சது எல்லாம் பார்த்த உடனே அதிமுக பக்கம் காங்கிரஸ் வந்துடும், நம்ம இந்தி கூட்டணியில பா அங்கமாயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நப்பாசை இருந்தது. அதுவும் இப்ப தவிடுபொடி ஆயிடுச்சு. ஸோ அப்ப எடப்பாடி தலைமையில் அவர் வந்து மெகா கூட்டணி என்று சொல்லக்கூடிய இடத்துல யாருன்னு பார்த்தீங்கன்னா புர புரட்சி பாரதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கட்சி, அது வந்து திருவள்ளூர் ஏரியாவில் ஒண்டி இருக்கு, பூவை ஜெகன்மூர்த்தியார்னு சொல்லிட்டு அவங்க தலைமையில. அப்புறம் நம்ம டாக்டர் கிருஷ்ணசாமி தலைமையில புதிய தமிழகம், அது கொஞ்சம் அந்த சதர்ன் டிஸ்ட்ரிக்ஸ்ல எஸ்பெஷலி இந்த தென்காசி பக்கத்துல ஒரு வேல்யூ இருக்கக்கூடிய. எஸ்டிபிஐ ஒரு ம மதவாத கட்சி ஒன்று, அதனோட ஒரு மதசார்பற்றதாக போய் கூ கூட்டணி வச்சிருக்காங்க. இதை தவிர பேர் அதாவது ஃபார்வர்ட் பிளாக்கு கூட வந்து நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம்னு சொன்னாங்க. அவங்க போய் அந்த பக்கத்துல போயிட்டு இன்னொரு பக்கம் தி திமுக டீம் போயிட்டு உங்களுக்கும் ஆதரவு கொடுக்குறோம். இது ஒரு வடிவேலு படத்துல வரும், அண்ணே உங்களுக்கு தாங்க குத்தினேன், பனை மரத்துல ஒரு குத்து பானையில ஒரு குத்துன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி நான் ரெண்டு பேருக்கும் வந்து குத்தினேன்ற மாதிரி இவன் ரெண்டு ஃபார்வர்ட் பிளாக் ரெண்டு பக்கமும் போயிட்டாங்க. தேமுதிக ஒரு ஒரு பாயிண்ட் ஃபோர் எயிட் சதவிகிதம் இருக்கக்கூடிய ஓட்சா இருக்கக்கூடிய கட்சி திமிரிட்டு நிற்கிறாங்க அதிமுகவோட கூட்டணியில. எனக்கு ராஜ்யசபா கொடுப்பியா, ஏதாவது பணப்பட்டுவாடா கொடுப்பியா, அஞ்சு சீட்டு கொடுப்பியா, மூணு சீட்டு கொடுப்பியான்னு சொல்லி திமிரிட்டு நிற்கிறாங்க. ஆக்சுவலி விஜயகாந்த் உயிரோடு இருந்த பிற்பா போதே அவர்களுடைய சரிவு ஆரம்பித்து விட்டது. இப்போ விஜயகாந்த் உயிரோடு இல்லாத போது அந்த கட்சி என்பதே வந்து ஒரு லெட்டர் பேட் கட்சி தான், அதுக்கு ஒரு பெரிய அளவுக்கு பெரிய ஆதரவு இல்லாத கட்சி, அவங்களே நிற்கிறாங்க. அதே மாதிரி பாமக பாமக அதிமுக பக்கம், திமுக பக்கம் போகிறதுக்கு தான் நினைச்சாங்க. கடைசியில் விசிகா இருக்கிறதுனால இப்ப திமுக பக்கம் போக மாட்டாங்க, அவங்க அந்த கதவு அடைத்து விட்டது. இப்ப அதிமுக பக்கமும் வந்து அவர்கள் போவதற்குண்டான ஒரு இன்டென்ஷன் இல்லாத போது bjp பக்கம் தான் வருவாங்க. ஸோ அப்போ அதிமுக தலைமையில் கூட்டணி என்பது மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய டிசாஸ்ட்ரஸ் கூட்டணியா தான் இருக்கும். அது வந்து மெகா கூட்டணின்னு சொன்னா கூட நாம் லெட்டர் பேடு கட்சியெல்லாம் சேர்ந்து தான் இருக்கு. ஒரு இருபது இருபத்தஞ்சு லெட்டர் பேடை தூக்கின்னு வந்து வச்சிருவாங்க அந்த கூட்டணியில் இருக்காங்கன்ட்டு. கடைசியில் என்ன ஆகும், அவர் எல்லாம் சேர்ந்து பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கும். அந்த இருபது இருபத்தஞ்சு கட்சி சேர்த்து பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் இருக்கும். அதுதான் நிலைமை. ஸோ அதிமுக வந்து ஒரு தவறான முடிவு, அவர்களுக்கு எடுத்த முடிவு அவர்களுக்கு தவறாக அமைந்தாலும் பாஜகவுக்கு நல்லது செய்யக்கூடிய முடிவு எடுத்திருக்காங்க. பாஜக தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி பெரிய கூட்டணி கிடையாது. அன்லைக் dmk ஒரு பெரிய கூட்டணி என்று சொல்ல முடியாது. ஏன்னா dmk ல காங்கிரஸ் என்பது ஒரு வலுவான ஒரு ஏழு எட்டு பர்சன்ட். இப்ப பாமக வந்ததுன்னா அவர்கள் வந்து ஒரு இன்னொன்னு என்னன்னா, திமுக கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சிகளுமே நீங்க வந்து ஒரு மதிமுகக்குன்னு ஒரு அக்ராஸ் ஸ்டேட் ஒரு பேஸ் இருக்கு, விசிகாக்கு அக்ராஸ் ஸ்டேட் ஒரு பேஸ் இருக்கு, காங்கிரஸ்க்கு அக்ராஸ் ஸ்டேட் ஒரு பேஸ் இருக்கு, திமுகவுக்கும் இருக்கு. அதனால அவர்களுக்கு பலன் ஜாஸ்தி இருக்கும். இப்ப பாம பாஜக கூட்டணியில பாமக வந்தான்னா அவங்க நார்தர்ன் டிஸ்ட்ரிக்ஸ்ல தான் பவர்ஃபுல், அங்க bjp வீக்கு. அதனால் ரெண்டு பேரும் சேர்வதனால் அவர்களுக்கு அதுல எந்த ஒரு லாபமும் இல்லாத மாதிரியான ஒரு விஷயம். எக்ஸப்ட் கிருஷ்ணகிரி தவிர, தருமபுரி தவிர வேற எங்கேயும் பெரிய ஒரு சேலஞ்ச் இல்லை இல்லாத ஒரு ஒரு பெரிய வாய்ப்பு இல்லாத ஒரு இடமா இருக்கு. அதனால பாஜக தன் சொந்த காலில் தான் நிற்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இப்ப அமமுகவும் ஓபிஎஸும் கண்டிப்பாக இந்த பக்கம், அதாவது தேர்தல் நெருங்க நெருங்க ஏடிஎம்கே இல்லைன்னு வரும்போது இவர்கள் இந்த பக்கத்துல இருக்காங்கன்ற அனௌன்ஸ்மெண்ட் வரும். தேமுதிக எந்த பக்கம் இருந்தாலும் ஒரு பெரிய இது இல்லைங்க. அவங்களுக்கு வந்து விருதாச்சலத்துல ஒரு ஒரு ஒன்றரை ஒன்னுல இருந்து ஒன்றரை பர்சன்டேஜ் வாக்கு அந்த அந்த தொகுதியில. அதை தாண்டி அவர்கள் செல்வாக்கு என்பது சுத்தமா இல்லை. நான் அதை வந்து பல இடத்துல சொல்லியிருக்கேன். அதனால அவர்கள் எந்த கூட்டணியில் இருந்தாலும் பெரிய இம்பாக்ட் இருக்க போறது கிடையாது. அண்ட் விருதாச்சலத்துல வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் பாஜகவுக்கு தேவையும் இல்லை. ஏன்னா அங்க வந்து அவங்களுக்கு சீட் அந்த சீட்டை கொடுத்தா கூட அது வெற்றி பெறக்கூடிய இடத்துல இல்லைன்னு தான் நான் பார்க்கிறேன். அப்போ ஜான் பாண்டியன் அவர்கள், அதே மாதிரி முத்தரையர்கள் அவர்கள், தேவர் சமூகத்தை சார்ந்த அந்த பேரவை ஒன்று, அதுக்கப்புறம் வந்து அமமுக, ஓபிஎஸ் அண்டு பாரிவேந்தர் கட்சி, ஏசி சண்முகம், இவர்கள்லாம் சேர்ந்து பாஜக தலைமையில் உங்களுக்கு சதர்ன் டிஸ்ட்ரிக்ஸ்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பையும் ஒரு கொங்கு மண்டலத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டியும் ஏற்படுத்தக்கூடிய கூட்டணி. இதுகளுடைய major power centre is B J P தான். சதர்ன் டிஸ்ட்ரிக்ஸ்ல வேணா உங்களுக்கு அந்த ஒரு அமமுகனுடைய ஓட்டு சதவீதம் ஒரு நாலஞ்சு சதவீதம் தேவர்கள் சமூகம் வரும். அது வருவதற்குண்டான வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஜான் பாண்டியன் இருப்பதனால உங்களுக்கு வந்து இது அந்த தேவேந்திர குல வேளாளர்களுடைய ஒரு வாய்ப்பு, அந்த ஓட்டுகள் பாஜக பக்கம் வரும். அதை தாண்டி பாஜக தன் சொந்த காலில் நிற்கக்கூடிய இடமாக இது இருக்கு. அதனால தான் சொன்னேன், dmk கூட்டணி ஃபர்ஸ்ட், bjp கூட்டணி ரெண்டு, அதிமுக கூட்டணி மூணாவது. நாம் தமிழரோட அதிமுக கூட்டணி போட்டியிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மாதிரி எல்லாம் ஒரு இடத்துல இருக்காங்க. சீட் ஷேர் சீட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு முன்னாடி எப்போதுமே மூன்று முதல் ஐந்து, மூன்று முதல் எட்டு சொல்லி ஒரு அஞ்சு ஒரு மீடியனா சொல்லிட்டு இருந்தேன். இப்போ ஆறு முதல் பத்து வரைக்கும் வருவதற்குண்டான வாய்ப்பை நோக்கி சென்று கொண்டிருக்கிறா. ஆனா நான் இப்பவும் சொல்றது மூணு கண்டிப்பா வரும் அப்படின்றதான் சொல்றேன். இதுல மூணுமே சதர்ன் டிஸ்ட்ரிக்ஸ்ல வரக்கூடிய வாய்ப்புகள் தான். ஓகே, ஒன்னு வேலூர் வந்து ஏசி சண்முகத்துக்கு ஒரு வாய்ப்பு ஜாஸ்தி இருக்கு. கன்னியாகுமரி கண்டிப்பா ஒரு வாய்ப்பு இருக்கு. திருநெல்வேலியில ஒரு வாய்ப்பு இருக்கு. தென்காசியில ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த நான்கு தொகுதிகளில் ஒரு பெரிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஒரு மூன்று கண்டிப்பா வரும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. இன்னும் சொல்லப்போனா இன்னும் கொஞ்சம் தேர்தலுக்கு கிட்ட போகும்போது பாமக, அமமுக இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா கண்டிப்பா ஒரு அஞ்சு ஆறுக்கு வந்து ஒரு செட்டில் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அதிமுகவை பொறுத்தவரையும் கொங்கு மண்டலத்தில் ஒன்றுதான் வாய்ப்பு இருக்கு. வேற எங்கேயும் வெற்றி பெறுவதற்கு உண்டான வாய்ப்பு இல்லை. அதுவும் ஒன்று ரெண்டு ஒன்னுல இருந்து மூணு சீட்டுக்குள்ளதான் இருக்கும். ஸோ இதை தவிர்த்து வித்து பார்த்தால் திமுக கூட்டணி ஒரு இருபத்தைந்து முதல் முப்பது இடங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பவர்ஃபுல்லான கூட்டணியில் தான் இருக்காங்க. இதுதான் இப்போது இருக்கக்கூடிய நிலைமையாக இருக்குங்க.
ஸோ திமுகக்கு வந்து ஒரு மெகா வெற்றி இருக்கும் அப்படின்றத சொல்றீங்க.
கண்டிப்பா இருக்கும்.
பாஜக வந்து also depending on the candidate, அவங்க வந்து யாரை நிறுத்துறாங்க அப்படின்றத பொறுத்து. ஸோ நீங்க சொல்லக்கூடிய நம்பர் வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கு.
எஸ்.